Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மலேசியாவில் குழந்தைகள் மத்தியில் பரவும் நோய், 6000 பாடசாலைகள் மூடல். மடகஸ்காரில் பதட்டம், விமான சேவைகளை நிறுத்தும் ஏர் பிரான்ஸ். மத்திய கிழக்கு அழிவடையும் வாய்ப்பு, ஜோர்டான் மன்னர் எச்சரிக்கை. ஸ்லோவாக்கியாவில் நேருக்கு நேர் மோதிய இரு ரயில்கள், பலர் காயம். இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசும்போது நடந்த செயலால் பரபரப்பு. மாஸ்கோ வரை பாயும் டொமாகாக் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குவேன், ட்ரம்ப் தெரிவிப்பு. அமெரிக்காவில் விழுந்து நொறுங்கிய விமானம், 2 பேர் பலி. அமெரிக்காவுக்கு எதிராக ஈரானின் அதிரடி நடவடிக்கை. இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த ஈரான். காசாவில் உள்ளூர் மோதலில் பத்திரிகையாளர் உட்பட 27 பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மலேசியாவில் வேகமாக பரவி வரும் இன்ஃபுளுவன்சா தொற்று நோய் காரணமாக 6000 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கடந்த வாரத்தில் 97 இன்ஃபுளுவன்சா தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். மலேசியாவின் பல பகுதிகளிலிருந்தும் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பாடசாலை மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடகஸ்காரில் நிலவி வரும் அரசியல் குழப்பங்கள் காரணமாக அந்நாட்டிற்கான விமான சேவைகளை நிறுத்துவதாக ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. குறைந்தபட்சம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை விமானங்கள் நிறுத்தப்படும் என AFP செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்தது. விமான செயற்பாடுகளை மீண்டும் தொடங்குவது கள நிலைமையின் தினசரி மதிப்பீட்டிற்கு உட்பட்டது எனவும் ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. தண்ணீர், மின் பற்றாக்குறை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து அந்நாட்டில் போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்துக்கு இராணுவத்தினரும் ஆதரவு தெரிவித்தனர். தீவிர போராட்டங்களால் அந்நாட்டின் ஜனாதிபதி ஆண்ட்ரி ராஜோலினா நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தை கலைக்க முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் அது செல்லாது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறாக அரசியல் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற சூழ்நிலையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு விமான சேவைகளை இடைநிறுத்த ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாலஸ்தீன நாடு உருவாகும் வகையில் அமைதி முயற்சிகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் மத்திய கிழக்கு அழிந்துவிடும் என்று ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பிராந்தியத்துக்கான 20 அம்ச அமைதி திட்டம் குறித்து எகிப்தின் சர்மெல் ஷேக்கில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னர் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த பிரச்சினையை இப்போது தீர்க்கவில்லை என்றால் அரபு மற்றும் முஸ்லிம் உலகங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை காணவில்லை என்றால் மத்திய கிழக்கு அழிந்துவிடும் என்று மன்னர் அப்துல்லா கூறியுள்ளார். அமைதிக்கான பல தோல்வியுற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கான தீர்வை செயற்படுத்துவது மற்றும் இஸ்ரேலுடன் சேர்ந்து மேற்கு கரையிலும் காசாவிலும் ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசை உருவாக்குவது மட்டுமே ஒரே பதிலாக இருக்கும் என மன்னர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். ஸ்லோவாக்கியாவின் கிழக்கு பகுதியில் திங்கட்கிழமை ஏற்பட்ட ரயில் விபத்தில் பல பயணிகள் காயமடைந்தனர். இரு ரயில்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஒரு இயந்திரமும் சில பெட்டிகளும் தடம் புரண்டதாக ஸ்லோவாக்கியா போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது இரு ரயில்களிலும் சுமார் 80 பயணிகள் இருந்துள்ளார்கள். இந்நிலையில் இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றும் போது திடீரென இரண்டு உறுப்பினர்கள் ட்ரம்பிற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் அமைதி உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் எகிப்து சென்றுள்ளார். அதற்கு முன்னதாக அவர் இஸ்ரேல் சென்றார். அவருக்கு இஸ்ரேலில் அமோக வரவேற்பும் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென இரண்டு உறுப்பினர்கள் ட்ரம்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டுள்ளனர். இதனால் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் அவை பாதுகாவலர்களால் வெளியேற்றப்பட்ட பின்னர் ட்ரம்ப் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றியுள்ளார். உக்ரைனில் நடக்கும் போர் விரைவில் தீர்க்கப்படாவிட்டால் உக்ரைனுக்கு நீண்ட தூர டோமாகாக் ஏவுகணைகளை அனுப்ப நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய ட்ரம்ப், பாருங்கள், இந்த போர் தீர்க்கப்படாவிட்டால் நான் உக்ரைனுக்கு டோமாகாக் ஏவுகணைகளை அனுப்புவேன். டோமாகாக் ஒரு அற்புதமான ஆயுதம். ரஷ்யா நிச்சயமாக இதை விரும்பவில்லை என்று கூறினார். ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு பதிலளித்த முன்னாள் ரஷ்ய அதிபரும் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ், உக்ரைனுக்கு டோமாகாக்ஸ் வழங்கப்பட்டால் அது அனைவருக்கும், குறிப்பாக ட்ரம்பிற்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். இது ரஷ்யாவுக்கு அருகில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்புவது போன்ற மற்றொரு வெற்று அச்சுறுத்தலாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். 2500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் டோமாகாக் ஏவுகணை மூலம் உக்ரைன் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை எளிதில் தாக்க முடியும். இந்த ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி வேண்டி அமெரிக்காவிடம் உக்ரைன் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் ட்ரம்புடைய கருத்து வெளிவந்துள்ளது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் போர்ட் வொர்த் அலையன்ஸ் விமான நிலையத்திலிருந்து சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டது. டாரன் என்ற இடத்துக்கு அருகே சென்றபோது அந்த விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து அங்குள்ள நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கியது. இதில் 2 பேர் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பலியாகினர். அந்த சாலையில் சென்ற லொரி மற்றும் கார்கள் மீதும் விமானம் விழுந்ததால் பயங்கர தீ விபத்தும் ஏற்பட்டது. ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்த டிரம்பின் கூற்றுக்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் விமர்சித்துள்ளார். ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் இந்த வசந்த காலத்தில் ஆயுதமயமாக்கலின் விளிம்பில் உள்ளது என்ற போலி வரியை மோசமாக புரிந்து கொண்டுள்ளது இப்போது தெளிவாக தெரிகிறது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். இது ஒரு பெரிய பொய், அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவரது சொந்த உளவுத்துறை சமூகத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது என்று அராக்சி கூறினார். அமெரிக்க அதிபர்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஏமாற்றுவதை நிறுத்துவதாக அமெரிக்கர்களுக்கும் உலகிற்கும் உறுதியளித்தே பதவியேற்றார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பல ஆண்டுகளாக ஈரானுடனான அமெரிக்க அணுசக்தி ராஜதந்திரத்தை தடம்புரளச் செய்து வரும் போர் வெறியர்களால் திட்டமிடப்பட்ட என்றென்றும் போர்களில் அமெரிக்க ராணுவம் இனி ஈடுபடாது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கின் உண்மையான கொடுமைக்காரரான ஜனாதிபதி நீண்ட காலமாக அமெரிக்காவை கொடுமைப்படுத்தி பால் கறந்து வரும் அதே ஒட்டுண்ணி நடிகர் தான் என்று ஈரானிய உயர்மட்ட தூதர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு எதிராக ஈரானின் இந்த கருத்துக்கள் பேசுபொருளாக மாறியுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கும் அடுத்தடுத்து ஈரான் அதிரடி எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஷார்ம் எல் ஷேக் உச்சி மாநாட்டில் ஈரான் கலந்து கொள்ளாதது குறித்து வெளியுறவு அமைச்சர் அராக்சி ஈரானிய மக்களை தாக்கி அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி தடைகளை விதிப்பவர்களுடன் நிர்வாகம் ஈடுபடாது என்று தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வந்து ஆக்கிரமிப்பு படைகளை வெளியேற்றுவதை உறுதி செய்யும் எந்தவொரு முயற்சியையும் ஈரான் வரவேற்கிறது என்றும் ஈரானின் உயர்மட்ட ராஜதந்திரி வலியுறுத்தினார். பாலஸ்தீனியர்கள் தங்கள் சுயநிர்ணய உரிமையை பெறுவதற்கு முழுமையாக உரிமை உண்டு என்றும் அனைத்து நாடுகளும் அவர்களின் சட்டப்பூர்வமான மற்றும் நியாயமான காரணத்தில் அவர்களுக்கு உதவ எப்போதும் கடமைப்பட்டுள்ளன என்றும் அடிக்கோடிட்டு காட்டினார். காசாவுக்கு ஆதரவாக எப்போதும் ஈரான் இஸ்லாமிய நாடுகள் துணையாக நிற்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அங்கு கமாஸ் அமைப்புக்கும் ஆயுதமேந்திய மற்றொரு குழுவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையே நடந்த சண்டையில் குறைந்தது 27 பேர் உயிரிழந்துள்ளனர். தெற்கு காசா நகரில் உள்ள டெல் அல்காவா பகுதியில் 300க்கும் மேற்பட்ட கமாஸ் வீரர்கள் டக்னூஸ் என்ற படையினருடன் பதுங்கியிருந்து குடியிருப்பு வளாகத்தை சுற்றி வளைத்து தாக்க முயன்ற போது கமாசுடன் மோதல் வெடித்ததாக கூறப்படுகிறது. இந்த சண்டையில் 8 கமாஸ் போராளிகளும் எதிர்த்தரப்பில் 19 பேரும் உயிரிழந்தனர். மேலும் இந்த மோதலில் சலே அல்ஜாபராவி என்ற 28 வயது பத்திரிகையாளரும் உயிரிழந்துள்ளார். போர் காரணமாக ஏற்கனவே பலமுறை இடம்பெயர்ந்த பல குடும்பங்கள் இதனால் மட்டும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். அங்கிருந்த குடியிருப்பு மக்களை டக்முஸ் குழு சுற்றி வளைத்ததாலேயே கமாஸ் அமைப்பினரின் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.